வணக்கம். நாங்கள் போன முறை செய்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இன்றைக்கு யாராவது திடீரென ஒரு விசிட்டர்ஸ் வீட்டை திடீரென உங்களுக்கு அறிவிக்காமல் வந்துட்டுனா அவைக்கு நாங்கள் டக்குன்னு என்ன செய்து கொடுக்கலாம், உடனடியாக என்ன செய்து கொடுக்கலாம், அதை ஹோட்டல் சுவையில் இல்லை எங்களோட தாயக சுவையில் எப்படி செய்து கொடுக்கலாம்னு காட்ட போகிறோம். பன்னீர் கறி செய்ய போகிறோம் இன்றைக்கு. பன்னீர், தக்காளி, தேங்காய் பால், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம், தேவையான அளவு உப்பு. மற்றது நாங்கள் சமைக்கும் பொழுது என்னென்னு பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ சமைப்போம். எண்ணெயை விட்டு வெங்காயம் நான் கொஞ்சம் கூட போடுறேன், உங்களோட விருப்பம். வெங்காயம் வந்து கூடினா கிரேவி நல்ல டேஸ்டாக வரும். கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், பெருஞ்சீரகம், சிறிதளவு கடுகு, ஒரு தேக்கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு போட்டு இதை நன்கு தாளித்து கொள்ள வேண்டும். பொன்னிறமாக வதங்கி வர வேண்டும்.
அதன் பின்னர் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற உள்ளியில் நீங்கள் விரும்பினா கூடின அளவு உள்ளி பாவிக்கலாம். நான் 2 பெரிய பூண்டு சேர்த்துருக்கிறேன். முதல்ல ஒரு பாதியை நாங்கள் போடுறோம். போட்டு வதங்க விட்டுக்கொண்டு தக்காளியை போடுவோம். தக்காளி நன்கு வதங்கி வர நாங்கள் அதன் பின்னர் தூள் மஞ்சள் சேர்த்துக்கொள்வோம். முதலில் நன்றாக வதங்க வேண்டும். தக்காளி நன்றாக வதங்கி விட்டது. இந்த பதத்துக்கு வந்தவுடன் நாங்கள் தேவையான அளவு பன்னீர் கறிக்கு நாங்கள் நிறைய தூள் போட தேவையில்லை, அளவான தூள், மஞ்சள், மீதம் வைத்திருக்கிற தூள், தேவையான அளவு உப்பு, அது உங்கள் விருப்பம், தேவையான அளவு போட்டு நன்றாக சேர்த்து விட்டு 2 நிமிடம் அப்படியே மூடி வைக்க வேண்டும். 2 நிமிடங்கள் மட்டுமே. இப்பொழுது திறந்து அந்த தூளோட பச்சை மணம், மஞ்சள் அதற்கான மணம் எல்லாம் வெளியேறி பச்சை வாசனை வெளியேறிய பின்னர் இதனுடன் நாங்கள் கொஞ்சம் தண்ணீர் விடுவோம். இந்த தூள் அவிய வேணும் நல்லா. அவிஞ்சாதான் அந்த தூள் மணக்காது. இல்லைன்னா தூள் வாசனை பெரும்பாக வாயில தூள் எரியும். அதுக்காக நாங்கள் தண்ணி விட்டு அவிய விடுவோம். இப்போ நாங்கள் எப்படி இருக்கிறது, தூள் அவிந்து விட்டதா, என்ன நிலைமையில இருக்கிறது என்பதை ஒருக்கா பார்ப்போம். பார்த்து ஓகே. இப்போ நாங்கள் இதுக்கு பன்னீரை சேர்க்க போகிறோம். நன்றாக சேர்த்து விட்டு அப்படியே மூடிவிடுவோம். இதனுடன் நாங்கள் தேங்காய் பாலை சேர்ப்போம்.
சேர்த்து நன்றாக கொதிக்க விட்டு இறக்கலாம். இதுக்கு நாங்கள் மேலதிக சுவை சேர்ப்பதற்காக இந்த கலவையை நான் சேர்க்கிறேன். ஆனால் இதற்கான குறிப்பு அடுத்தடுத்த காணொளியில் காணலாம். சிறிதளவு சுவைக்காக சேர்க்கிறேன். ஹோட்டல் சுவையில் சாப்பிடுவதை விட வீட்டு சுவையில் செய்து சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. வீட்டு சுவையிலிருந்து தான் ஹோட்டலுக்கு சாப்பாடு போயிருக்குது. ஹோட்டலில் இருந்து வீட்டுக்கு சாப்பாடு வரையில. ஸோ நாங்கள் வீட்டில் சமைக்கிறது தான் எப்பொழுதும் அம்மாண்ட கையால் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ஹோட்டலில் சுவையூட்டிகள், நிறமூட்டிகள் எல்லாம் சேர்ப்பார்கள். அவர்கள் வியாபாரத்துக்காக கலர் வரணும் அப்படின்னு சொல்லி சேர்ப்பாங்க. நாங்கள் இயற்கையாக சேர்க்கும்போது சுவையும் சுகாதாரமும் உடம்புக்கு சுகத்தையும் கொடுக்கும். எங்களுடைய கறி தயாராகிவிட்டது. இப்போது நாங்கள் இதை எப்படி பரிமாறலாம் அழகாக என்று பார்ப்போம். இதை அழகுபடுத்துவதற்காக இப்படி செய்து விட்டீங்கன்னு சொன்னால், ஹோட்டலில் இருந்து வாங்கிட்டு வந்தாலும் கேட்பினும், ஆனால் நாங்கள் எங்களோட கை சுவையில் வீட்டு பக்குவத்தில் உடம்புக்கு கேடு இல்லாமல் சமைச்சு சாப்பிடுவோம். ஒரு முறை நீங்களும் முயற்சித்து பாருங்கள். வீட்டில் ஒரு முறை செய்து சாப்பிட்டு விட்டு கொமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கொமெண்ட்டுக்காக காத்திருப்பேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணினால் அவர்களும் இதை சுவைத்து பார்ப்பார்கள். நன்றி, வணக்கம்.